கும்பராசி நண்பர்களுக்கான பிறப்பு பலன். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட என்ன விஷயம் இருக்கோ தெரியாது, யாருக்கு இவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை அழகாக நிறுத்தி நிதானமாக எல்லாத்தையும் பண்ணி ஒரு கும்பம் எப்படி அழகாக இருக்குமோ அது மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
தெரியாது.
அதே பொய் சொல்லிட்டீங்க அவ்வளோதான், உங்களை வச்சு செய்வாங்க. அந்த அளவுக்கு வன்மம் கொண்டவர்கள். எப்படி கும்பராசிக்காரன்ட்ட போயிட்டு அவன் மனசில் என்ன இருக்குன்னு எவனாவது ஒருத்தர் சொல்லிட்டான்னா அவன் தான் புத்திசாலி, அறிவாளி இந்த உலகத்திலே.
கும்பராசி
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான பிறப்பு பலன். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட என்ன விஷயம் இருக்கோ தெரியாது, யாருக்குமே தெரியாது. ரகசியம். நம்ம ஊரில் இந்த ஸ்பை வேலை பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ ரீசண்டாக வந்து ஒரு பெரிய ஸ்பை பற்றி கேள்விப்பட்டேன். யாருன்னா நம்ம செக்யூரிட்டி அட்வைசர், இந்தியன் கவர்மெண்ட்டோடைய security adviser to Narendra Modi, doctor Narendra Modi. Sorry, டாக்டர்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, Thiru Narendra Modi, mister Ajit Doval, Indian James பாண்டுன்னு சொல்லுவாங்க. அவரை பற்றின விஷயங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவர்கிட்ட என்ன ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையானு தெரியாது. நம்ம என்ன போய் டெய்லியாக பேசின்னு இருக்கோம், அவரை பார்த்தது கூட இல்லை. அந்த மாதிரி ஒரு நபர் இந்த கும்பராசி நண்பர்கள். இந்த கும்பராசி நண்பர்கள், கும்பராசியில் பிறந்த ஒரு பெண்ணோ ஆணோ இன்னொரு நபரை காதல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் செத்தான். ஏன்னா இவங்க வாயிலேருந்து I love you அப்படிங்கிற அந்த 3 வார்த்தையை வாங்குறதுக்குள்ளார அந்த எதிர்பாலினம் காலி.
கெஞ்சி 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 அழ வச்சிருவாங்க. சொல்ல மாட்டாங்க. இவங்க மனசில் லவ் பண்ணுறாங்களா இல்லை ஃப்ரெண்டாக இருக்காங்களா நம்மளை வெறுக்கிறாங்களான்னு தெரியவே தெரியாது. அதே சமயம் இந்த திருமண பந்தத்தில் இவங்க இணைஞ்சாங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்த ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் மங்களமும் அனைத்தும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களை இதை பண்ணு அதை பண்ணுன்னு கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை அழகாக நிறுத்தி நிதானமாக எல்லாத்தையும் பண்ணி ஒரு கும்பம் எப்படி அழகாக இருக்குமோ அது மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இவர்கள் ஆக்க சக்தியாகவும் இருப்பார்கள், அழிவு சக்தியாகவும் இருப்பார்கள். அதனால் இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். இந்த கும்பராசியில் பிறந்த ஆண் பெண்கள், இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள், எந்த படிப்பு படித்தா இவங்களுக்கு நல்லது அப்படின்னு கேட்டால் நல்ல அறிவாளித்தனமாக படிக்கணும். என்ஜினியரிங், மாஸ்டர்ஸ் டிகிரி, அப்படி இல்லை அப்படின்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, நல்ல கால்குலேட்டிவ் மைண்டு. ஒரு ஆளை பார்த்தவொடனே எடை போடுவாங்க. எப்படி துளாராசிக்காரங்க பேலன்ஸ் பண்ணி சொல்லுவாங்களோ, இந்த கும்பராசிக்காரன் உங்களை பார்த்தவொடனே இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன்ட்டு இப்படி பேசினா நல்லது நடக்கும். மெஜாரிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரனாக இருப்பான். ஏன்? அவனால் ரகசியத்தை வெளியில் சொல்லக்கூடாது, அவன் வெளியில் சொல்லவும் கூடாது. அதே மாதிரி உங்களை அனலைஸ் பண்ணணும். உங்களை பார்த்த உடனே எப்படி ஸ்கேன் பண்ணுற மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி இவங்ககிட்ட இந்த நல்ல குணம் இருக்குது, இந்த கெட்ட குணம் இருக்குன்னு அப்படி பார்த்த உடனே சொல்லணும். ஆனால் அதே மற்ற சில ராசிக்காரங்களுக்கு, இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு வார்த்தையால் கெட்டு போவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுத்தறிஞ்சு பேசுறதுல கெட்டு போவாங்க. தனுசு ராசிக்காரங்க அடுத்தவனை நம்பி அடுத்தவன் மேலே பரிதாபப்பட்டே கெட்டு போவாங்க. ஸோ இந்த கும்பராசிக்காரன்ட்டெல்லாம் இதெல்லாம் செல்லுபடியாகாது. கும்பராசிக்காரன்ட்ட போயிட்டு அவன் மனசில் என்ன இருக்குன்னு எவனாவது ஒருத்தர் சொல்லிட்டான்னா அவன் தான் புத்திசாலி, அறிவாளி இந்த உலகத்திலே. அப்பேற்பட்டவர்கள் இந்த கும்பராசியில். இந்த ஒரு படத்தில் வரும், சாத்தையாங்கிற ஒரு கேரக்டரில் திரு நடிகர் செந்தில் நடிச்சிருப்பார். அதில் வந்து ஒரு கேரக்டர் என்ன கேட்கும், பெண்கள் மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடின்னு அழுவார் சாத்தையா அழுவார். ஏன் அப்படின்னு கேட்டால், நான் கடலாழம் பார்த்துருக்கேன், ஆகாய ஆழம் பார்த்துருக்கேன், ஆனால் என்னால் பெண்ணுடைய மனசாழம் பார்க்க முடியல அப்படின்னு. அது மாதிரி இந்த கும்பராசிக்காரனோட மனசை ஆழ பார்த்துட்டாங்கன்னா தெய்வம் உங்கள் காலில் வந்து விழுந்துடும். அப்பேற்பட்ட ஆழமான மனது கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அறிவு இருக்கும். ஆனால் எந்த இடத்துல பேசணுமோ அங்கே தான் பேசுவாங்க. இவங்களுக்கு நேர்மாறு விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு இரண்டாம் வீட்டதிபதி குரு, விருச்சிக ராசிக்கும் இரண்டாம் வீட்டதிபதி குரு. ஆனால் விருச்சிக ராசி வாயால் கெடுவான், இவன் பேசாமல் கொல்லுவான் அடுத்தவனை.
இந்த அடுத்தவங்களை குழி பறிக்கிற வேலை இவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் பேசாமல் கழுத்து இருக்கிறதுல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிகர் வேற யாரும் கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செல்லுபடியாகும், உழைப்பு செல்லுபடியாகும். ஏன்னா ராசிநாதனே சனி. மூணாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும், மேஷ ராசியில் நீச்சமாக இருந்தாலும் இவர்களை போல் உழைப்பவர்கள் வேற யாரும் கிடையாது. செம்ம ஒர்க்கஹாலிக். ஆனால் ஸ்மார்ட்டாகவும் ஒர்க் பண்ணுவாங்க. அதே சமயம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். நீ பெரியவனா நான் பெரியவனான்னு முட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன், இவங்க ராசிநாதன் சனி, ரெண்டும் எதிரி. இதில் வந்து சூரியன் வந்து இவங்க பேரில் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது அப்பா ஸ்தானத்திலேருந்து பார்க்கும். ஒரு அப்பா ஸ்தானத்திலேருந்து கணவர் பார்த்தா எப்படி இருக்கும்? அப்பாவாகவும் கணவராகவும் இருந்தால் எப்படி இருந்தால் அது மாதிரி ஒரு விசேஷம் கிடையாது. ஆனால் இவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு எங்கள் அப்பா தான் பெரியவர், டேய் அதை தாண்டா வந்திருக்கு உங்கள் அம்மா, உங்கள் அப்பா தாண்டா வந்திருக்காரு, கேட்க மாட்டாங்க. அதனால் இவங்க கிட்ட கொஞ்சம் உண்மையை மட்டும் பேசணும், நேர்மையாக இருக்கணும். இவங்களுக்கு பிடிச்ச விஷயமே கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருப்பது பிடிக்கும். இவங்க கிட்ட போயிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிரு அப்படின்னா மன்னிச்சிருவாங்க. அதே பொய் சொல்லிட்டீங்க அவ்வளோதான், உங்களை வச்சு செய்வாங்க. அந்த அளவுக்கு வன்மம் கொண்டவர்கள். எப்படின்னா அவங்க எந்த லெவலுக்கு போய் உங்களை அடிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. வன்மம் மனசில் இருக்குது, பழிவாங்கும் எண்ணம் உண்டு. ஆனால் அது தேவையாக இருந்தால் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதனால் கும்பராசியில் பிறந்தவர்கள் சற்று மனசில் இருக்கிற கோபத்தையும் வன்மத்தையும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சுய தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் சுய தொழில் செய்யலாம், ஆனால் பார்ட்னர்ஷிப் சேர்க்காதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்ட்னர்ஷிப் சேர்த்தா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். நீங்கள் தான் உழைச்சின்னு இருப்பீங்க, அவன் உட்காந்து அவன் உங்ககிட்ட வேலை வாங்கிட்டு இருப்பான். டேய் இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணுன்னு. அதனால் உழைச்சி அவனுக்கு சம்பாதிக்கிறதுக்கு நீங்களே பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான இஷ்ட தெய்வ வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபாட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், மலை மேல் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்க வேண்டும். ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன். அந்த ஐந்தாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், புனர்பூசம், திருவாதிரை புனர்பூசம். அதனால் மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடுவதும், எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சந்திர கிரகணம் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் அந்த சந்திர கிரகணம் வர நேரத்தில் உக்காந்து தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆற்றல் அபரிமிதமாக பெருகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆற்றல் அபரிமிதமாக வேணும்னு நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் வரக்கூடிய காலகட்டம் நைட்டு 9லேருந்து 11 மணி வரைக்கும், இல்லை 2 மணிலேருந்து 3 4 மணி வரைக்கும் அந்த மாதிரி வரும். அந்த சமயத்தில் உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் பிடிக்குமோ, எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை உங்கள் வீட்டிலேயே உக்காந்து, குளிச்சுட்டு உக்காந்து, மொட்டை மாடியில் உக்காந்து ஜெபம் பண்ணுங்க. கிழக்கு பார்த்து உக்காந்து ஜெபம் பண்ணுங்க. 1008 10,008ன்னு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை ஈஸியாக அடையிறதுக்கு சந்திர கிரகண ஜபம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அது பெருமாளுடைய இஷ்ட தெய்வ மந்திரமாக இருந்ததுன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.